வணக்கம், யூஜி தமிழ் லெசன். இதுல நம்ம செமஸ்டர் த்ரீல இருக்கின்ற கர்நாடக போர்களை பத்தி தான் பார்க்க போறோம். கர்நாடக போர் எதுக்கு ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, முகலாய பேரரசு கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய வலிமையை இழக்கிறாங்க. அந்த நேரத்துல கர்நாடக பகுதியும் டெல்லியும் தன்னாட்சியாக செயல்பட்டு வருது. பெயரளவுல மட்டும் ஹைதராபாத் நிஜாம் வந்து இந்த பகுதியை ஆண்டு வராரு. உண்மையா யாரோட கட்டுப்பாட்டுல இந்த பகுதி இருக்கு அப்படின்னா ஆற்காடு நவாப் தோஸ்த் அலிகானோட கட்டுப்பாட்டுல தான் இந்த கர்நாடக பகுதி முழுவதுமே இருக்கின்றது. ஆற்காடு நவாப் இறந்த அப்புறமா இந்த பகுதியை யார் ஆட்சி செய்யறது அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த இடங்கள்ல ஆட்சிக்கு வருவதற்காக கர்நாடக போரானது நடைபெறுது. இந்த கர்நாடக போர்ல பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் கலந்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஐரோப்பாவில யார் வந்து அரசுரிமைக்கு வரணும்னு அங்க அரசுரிமை போரானது ஏற்படுது. எனவே இங்க தென்னிந்தியாவில ஏற்பட்ட போர்லையும் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரங்களும் கலந்துக்கிறாங்க. கர்நாடக பகுதியை ஆட்சி செய்யறதுல ஹைதராபாத் நிஜாமோட மருமகனா இருக்கிற சந்தா சாஹிப்பும் ஆற்காடு நவாப்பினுடைய அன்வருதீன் முகமது கானும் இந்த கர்நாடக நவாப்பா இருக்கணும்னு முயற்சி செய்யறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கிடையே சண்டை ஏற்படுது. இதுல சந்தா சாஹிப்புக்கு பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி பிரெஞ்சுக்காரங்க உதவியா இருக்காங்க. ஆற்காடு நவாப்புக்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து உதவியா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஐரோப்பாவில ஏற்பட்ட அரசுரிமை காரணமா இந்த தென்னிந்தியாவில ஏற்பட்ட போர்லையும் ரெண்டு பேரும் எதிர் எதிரில் இருந்து சண்டையிடுறாங்க. பிரெஞ்சு அரசினுடைய ஆளுநரா இருக்கிறவர் தான் தூப்ளே. இவரு ஒரு பெரிய படையோட போயிட்டு சென்னையும் கடலூர் பகுதியையும் கைப்பற்றுறாரு. இவங்க யாருக்கு ஆதரவா இருக்காங்கன்னா ஹைதராபாத் நிஜாம் மருமகனா இருக்கிற சந்தா சாஹிப்புக்கு துணையாதான் பிரெஞ்சுக்காரர்கள் இருக்காங்க. இந்த நேரத்துல ஐரோப்பாவில அரசுரிமை போரானது ஒரு முடிவுக்கு வருது. அப்போ அந்த இடத்துல ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் இடையே போர் வந்து முடிவுக்கு வந்ததுனால தென்னிந்தியாவிலும் இந்த போரானது ஒரு முடிவுக்கு வருது. அப்ப முதல் கர்நாடக போர்ல வெற்றி அடைந்தது பிரெஞ்சுக்காரர்கள். இரண்டாம் கர்நாடக போர் இது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு வரை ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்த மோதலாகத்தான் இருக்கு. இந்த போரை நம்ம வாரிசுரிமை போர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹைதராபாத் நிஜாம் மற்றும் ஆற்காடு நவாப் இவங்க ரெண்டு பேருமே பதவிக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால ஐரோப்பியர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் நம்ம யாருக்கு ஆதரவு தரோமோ அவங்க தான் வந்து அங்க நவாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால பிரெஞ்சுக்காரர்கள் பாத்தீங்கன்னா முசாபர் சங் மற்றும் சந்தா சாஹிப்புக்கு ஆதரவா இருக்காங்க. அதே நேரத்துல ஆங்கிலேயர்கள் முகமது அலிகான் வாலாஜா மற்றும் ஹைதராபாத் நிஜாமினுடைய உறவினரா இருக்கிற நசீர் சங்குக்கும் ஆதரவா இருக்காங்க.
ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் இடையே நடைபெற்ற இந்த போர்ல ஆங்கிலேயரோட ஆதரவோட இருந்த முகமது அலி கான் வாலாஜாவும் ஆற்காடு நவாப்பா அவர் பதவி ஏற்கிறார். பிரெஞ்சு ஆதரவு பெற்ற சந்தா சாஹிப்பு தோல்வி அடைகிறார். முதல் கர்நாடக போர்ல பிரெஞ்சுக்காரங்க வெற்றி அடைகிறாங்க. இரண்டாவது கர்நாடக போர்ல ஆங்கிலேயர்கள் வெற்றி அடைகிறாங்க. இந்த வெற்றியின் மூலமா ஆங்கிலேயர்கள் பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில பிரெஞ்சுக்காரங்களை விட ஐரோப்பிய சக்தியா இருக்கிற தாங்கள் தான் வந்து மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நிலைநிறுத்துறாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய செல்வாக்கை இழந்து பலவீனப்படுவதாக மாறுகின்றது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த இரண்டாம் கர்நாடக போர் தான். இரண்டாம் கர்நாடக போர் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை மூலமா இந்த போரானது முடிவுக்கு வருகின்றது. ஆங்கிலேயர்கள் தங்களுடைய செல்வாக்கை மேலும் உயர்த்துவதற்கு இந்த போர் ஒரு காரணமாக அமைந்தது. எனவே முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர்னு கேட்டா இவற்றை தான் நாம் எழுத வேண்டும். நன்றி.